இப்போ இவங்க வந்து நாலு மாதம் பேசலை வைக்கல, ரொம்ப பாதிக்கப்பட்டேன்னு சொன்னாங்க இல்லைங்க. அந்த நாலு மாதம் அந்த பொண்ணு வந்து சூசைடல் தாட்ஸ்லாம் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் இந்த பொண்ணை எவ்வளோ பத்திரமா பார்த்து மீட்டு கொண்டு வந்தீங்க?
நம்ம வாழ்க்கை இதோட முடிஞ்சு போயிடுறதில்ல, இன்னுங்குது. நம்மளுக்கு தடை தடங்களை வந்தால் இன்னும் அதை அதோட இன்னும் மேலே மேலே ஏறி வரணும். நம்ம வாழ்க்கை இதோட முடிஞ்சிட்டு போகிறதில்ல அப்படின்னு தைரியப்படுத்தி தைரியப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊக்கப்படுத்தினேன். ஆனால் இன்னொரு பக்கம் அவனுடைய டார்ச்சர் இருக்கும், அவனும் டார்ச்சர் இருக்கும். திரும்பி நான் போவேன், இன்னும் டார்ச்சர் நடந்துட்டே தான் இருக்குது.
இன்னும் டார்ச்சர் பண்ணுறானா?
அது
என்ன பண்ணுறான் அவன்?
வீட்டில் ஒரு வாட்டி தூங்கின்னு இருக்கும்போது வந்து கழுத்தை பிடிச்சி, வீடு ஜன்னல் போடல, நெட்டு நெட்டு மட்டும் தான் போட்டிருந்தாங்க. அது உள்ளே கையை விட்டு கழுத்தை பிடிச்சி இது பண்ண நான் கத்திட்டேன், கையை தட்டி விட்டு கத்திட்டேன். நான் போய் எங்கள் டேடி வீட்டில் இல்லை, வெளியில் போயிட்டு இருந்தாங்க வேலைக்கு. எங்கள் சித்தப்பா தூரமாக இருக்கிறாரு வேறு வீட்டில். அவருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றதுக்குள்ளே இல்லை. அப்புறம் அந் அந்த நேரத்துக்கு ஃபுல்லாக தேடினோம், கிடைக்கல. அப்போவே நூறுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ் வந்தாங்க. அதுக்குள்ளே போயிட்டாங்க.
இத்தனையும் பண்ணிட்டு அவன் அடங்கலையா?
காவல்துறை அவன் மேலே ஆக்ஷன் எடுத்தால் தான் மேடம்.
நீங்க பயப்படுறீங்களாப்பா அவனுக்கு?
இப்போ இல்லை.
பயப்படாதீங்க, சரியா?
இப்போ கூட எங்கள் வீட்டுக்கு
நீங்க எதிர்த்து நின்னீங்கன்னா அவன் பயந்து ஓடிடுவான், புரியுதா? பயப்படக்கூடாது, பொண்ணுங்கெல்லாம் தைரியமா இருக்கணும்.